Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். பாருங்கள், பவுல் சொல்லுகிறார், நாங்கள் உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனிடத்திலிருந்து வந்த பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம். இதை கேட்கிற எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உலகத்தின் ஆவி நம்மை சோர்வடைய செய்யும். உலகத்தின் ஆவி நம்மை பலவீனம் அடைய செய்யும். உலகத்தின் ஆவி உலகத்திற்கு நேராய் கொண்டு போகும். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அவர் நமக்கு கொடுக்கிறவைகளை அறிந்து கொள்ளும்படி உதவி செய்கிறார். பாருங்க, நான் விசுவாசத்தோடு சொல்லுவேன், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விலையேற பெற்ற பொக்கிஷம் பரிசுத்த ஆவியானவர். இன்றைக்கு பாருங்க, நம்ம உலகத்தில் பல காரியங்களை சொல்லலாம். இது எனக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்குது, இது எனக்கு ஒரு விலை மதிக்க முடியாததாக இருக்குது. ஆனால் நான் ஒரு காரியத்தை சொல்லுவேன், நமக்கு அருளப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தான் விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். இந்த ஆவியை, இந்த பரிசுத்த ஆவியை பெற்ற நாம் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. அன்றைக்கு பெந்தெகொஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் 120 பேர் மேலும் பலமாய் இறங்கின பொழுது அவர்களுக்குள் இருந்த எல்லா பயங்கள் மாறினது. அதுவரைக்கும் பயந்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அந்த ஆவியானவர் அந்த பயத்தை எல்லாம் மாற்றி, பாருங்கள், பேதுரு எழும்பி நின்று பிரசங்கம் பண்ணுகிறான். 3000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்தில் பேதுரு யோவானுக்கு விரோதமாய் பல தடைகள் வந்தது. ஆனாலும் ஆவியை பெற்றவர்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் கொண்டார்கள். இன்னைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்லுவேன், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். பாருங்க, சோர்வின் ஆவி மாறிடும், பலவீன ஆவி மாறிடும். அடிக்கடி உங்கள் ஸ்பிரிட்ல ஒரு சோர்வு வருதா? ஐயோ, ஏன் இந்த சோர்வு? இன்றைக்கு ஆவியானவர் இந்த சோர்வுகளை மாற்றி பலத்தினால் உங்களை நிரப்ப அவர் வல்லமை உடையவர். நாளைய தினத்தில் பெந்தெகொஸ்தே நாளை கொண்டாட போகிறோம். பாருங்க, அந்த பெந்தெகொஸ்தே நாளில் நாம இன்னும் அபிஷேகத்தில் நிரம்பி ஆவியில் நிரம்பி அடுத்த லெவல்குள்ள செல்ல கர்த்தர் உதவி செய்வார். நம்ம நினைக்கலாம், எதிர்காலத்தில் தேவன் எனக்கு என்ன வச்சிருக்கிறார். பாருங்க, உங்க கண் காணாமல் இருக்கலாம், காதுகள் அதை கேட்காமல் கூட இருக்கலாம், இருதயத்தில் கூட அது தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு வைத்திருக்கிறவைகளை தம்முடைய ஆவியினாலே அவர் வெளிப்படுத்துவார். சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராய் திருப்புங்கள். உங்கள் உள்ளத்தை ஆவியினால் நிரப்புவார்.
சோர்ந்து போக வேண்டாம். பலத்தினால் நிரப்புவார். பரிசுத்தாவியானவர் ஆறுதலை தருவார், பலத்தை தருவார், சத்துவத்தை தருவார், நடக்க வேண்டிய வழியை காட்டுவார், சமாதான வழியிலே நடத்துவார், வனாந்தரத்தை வயல்வெளியாய் மாற்றுவார், உங்களுக்கு ஆறுதலை தருவார். தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் உங்களை தேற்றரவு பண்ணி உங்களை நடத்துவார். நிச்சயமாய் உங்களுக்கு வழியை காட்டி உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியை பெற்று இன்னும் பலப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.